நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வரக்கூடிய ஆண்டு சிறப்பாக இந்த நிகழக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. நேற்றைய தினம் பிறந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நம்முடைய பயணம் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்முடைய நேற்றைய தினம் இணைப்பிலும் நிறைய பேர் இணைந்திருந்தீர்கள். சில நண்பர்களால் இணைந்திருக்க முடியாது, ஏனென்றால் நம்ம தாமதம் தாமதமாக இணைந்து கொண்டோம். புத்தாண்டு பிறக்கக்கூடிய நேரத்தில் இணைந்திருந்தோம். அதற்காக நிறைய நண்பர்கள் வந்திருக்க இயலாது. இருந்தாலும் அதற்காக ஒரு சிறப்பு காணொலியாக இன்று தினம் நேரலையில் காலை பொழுதில் காலை சரியாக ஏழு மணி நேரில் இணைந்திருக்கின்றோம். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இன்றைய தினம் விடுமுறை இல்லாவிட்டாலும் உங்களோடு சிறிது நேரம் உரையாடிவிட்டு பின்பு அலுவலகம் செல்லலாம் என்ற ஒரு எண்ணம். மகிழ்ச்சி. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் நம்முடைய நேரில் இருக்க போகிறது. அதற்காக நண்பர்களை அன்போடு வரவேற்போம். நேற்றைய தினம் நிறைய பதிவுகள் ப பதிவு செய்திருக்கின்றோம். கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பல குரலில் பேசி பதிவு செய்தெல்லாம் போட்டிருக்கோம். அப்படியாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக பார்க்கவில்லை என்றால் கண்டிப்பாக பார்த்து மகிழுங்கள் அப்படிங்கிறது தான். மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வணக்கம். நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நம்ம நேற்று தினம் சிறப்பாக நம்முடைய நேரலையில் இணைந்திருந்தோம். நிறைய உறவுகள் இணைந்திருந்தீர்கள். அதற்கான பெரிய பெரிய வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. இன்றைய தினம் அனைவரும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இருப்பீர்கள், தாமதமாக எழுந்திருப்பீர்கள். நேற்று தினம் சிறப்பாக கொண்டாடியமைக்கு நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த ஆண்டு சிறப்பாக அமையட்டும். இன்றைய தினம் நேரலையில் காலையில் சிறப்பு நேரலையாக இணைந்திருக்கின்றேன். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. நேற்று தினம் இணைந்து கொண்டு நம்முடைய நேரலை சிறப்பித்த நண்பர்களுக்கும், இன்றைய தினம் நம்முடைய நேரலையில் இணைந்து கொண்டிருப்பவர்களுக்கும், நம்முடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும், நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும், தொடர்ந்து நம்ம பதிவுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய தொடர்ந்து புதிய புதிதாக வரக்கூடிய நண்பர்களுக்கும் நம்முடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து உலகெங்கும் வாழக்கூடிய சொந்தங்கள், உறவுகள் அத்தனை பேரும் நம்முடைய சேனலை பாருங்கள். நிறைய jallikattu பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மஞ்சுவிரட்டுகள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு பெரும் நன்றிகள். தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆண்டு சிறப்பாக, வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும் அப்படிங்கிறது எல்லாம் உள்ள இறைவனிடம் வேண்டிக் கொண்டு பயணிப்போம். தொடர்ந்து நான் உங்கள் allinallalgates. இன்றைய தினம் அலுவலகத்திற்கு போவதற்கு முன்பாக உங்களோடு இணைந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய பயணம் சிறப்பாக ஆரம்பிக்கட்டும். இன்றைய முதல் நாள் காலை பொழுதில் சரியாக ஆறு ஐம்பது உங்களோடு இணைந்து விட்டு உங்களோடு உரையாடி விட்டு விட்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்றைய தினம் புதிதாக இருக்கட்டும், புதுமையான காலங்களாக இருக்கட்டும், எல்லாம் எல்லா கஷ்டங்களும் போக்கி புதுமையான நல்ல பயணத்தை தொடர வேண்டும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோடு நம்முடைய பயணம் அமையட்டும். வாழ்த்துக்கள். அதற்காக சிறிது நேரம் உங்களோடு உரையாடி விட்டு செல்லலாம் என்ற எண்ணம் மட்டும்தான். கண்டிப்பாக மகிழ்ச்சி. நம்ம சேனலை புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இன்றைய தினம் எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக அடைய முடியும் என்ற இலக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக முடியும் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய முழு ஆதரவுக்கும் நன்றி, மகிழ்ச்சி. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். கருத்துக்கள். இனிய காலை வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கம். உலகெங்கும் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பல நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நம்ம சேனலுக்கு வந்து பெரும் ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக jallikattu பதிவெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக வாழ்த்துக்கள். இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம வந்து அலுவலகம் போக வேண்டி இருக்கிறது. அதனால் குறிப்பிட்ட நேரம் வரை உங்களோடு உரையாடி விட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள், ஐந்து நிமிடம் முதல் பத்து நிமிடங்கள் வரை நம்முடைய நேரலை இருக்கும். நேரலையில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் விருப்ப வாக்கில் பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய சொந்தங்கள், புதிய உறவுகள், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நேற்றைய தினம் நேரலையில் நிறைய குரல் பதிவுகள், அதாவது பல குரலில் தமிழ் சினிமா நடிகர்களை போன்று பேசியெல்லாம் பதிவு போட்டிருந்தோம். அதற்கு பெரிய ஆதரவுகள் கிடைத்திருந்தது என்று பார்க்க முடிகிறது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் நிறைய பதிவுகள் அது சார்ந்தும் தொடர்ந்து உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் அவங்களுடைய அந்த தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பலம் நம்மளை வந்து அடுத்த கட்டத்திற்காக எடுத்துச் செல்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்றைய தினம் அனைவருக்கும் ஆங்கில ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆண்டுகள் சிறப்பாக அமையட்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ந்து நம்ம பயணம் சிறப்பாக இருக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் புதிய இலக்கை நோக்கி பயணிப்போம். கண்டிப்பாக இந்த ஆண்டில் இன்னும் சில தினங்களில் நம்முடைய சேனல் வந்து நூறாயிரம் சப்ஸ்கிரைபரை எட்ட முடியும் அப்படின்ற இலக்கோட பயணிக்கின்றோம். அதற்காக பார்க்கக்கூடிய உறவுகள், பார்க்கக்கூடிய சொந்தங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மகிழ்ச்சி.
அனைவருடைய புத்தாண்டு கொண்டாட்டங்களும் எவ்வாறாக இருந்தது என்ற கருத்துக்களாக பதிவு செய்யுங்கள். ஒவ்வொருவரும் இன்றைய தினம் விடுமுறை இல்லை, வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால விடுமுறை பொதுவாக பல நண்பர்களுக்கும் இருக்காது. அதனால் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் காலை பொழுதில் இணைந்திருக்கிறீர்கள் என்றால் விடுமுறை உள்ள நண்பர்கள் கண்டிப்பாக இணைந்து கொள்ள முடியும். இருந்தாலும் எனக்கு வந்து வேலை, இன்றைய தினம் அலுவலகம் செல்ல வேண்டிய பணி இருக்கிறது. அதனால் இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள் நம்முடைய நேரலை தொடர்ந்து விட்டு உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்கள் நான் உங்கள் allinallalgates, உங்கள் நண்பன் allinallalgates தொடர்ந்து பேசலாம். உறவுகள் அத்தனை பேரையும் சந்தித்துவிட்டு நம்முடைய நேரலை சிறப்பாக முடித்துவிட்டு செல்லலாம் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றேன். அப்படியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் புதிதாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனல் இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கு. எழுபதாயிரம் என்ற இலக்கை நோக்கி இன்றைய தினம் எழுபதாயிரம் எட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் இலக்கு. அதற்காக உங்களுடைய சப்போர்ட்டை முழு ஆதரவையும் தாருங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கண்டிப்பாக அனைவருக்கும் வரக்கூடிய ஆண்டு சிறப்பானதாக அமையட்டும் அப்படிங்கிறதான். எந்த ஒரு சூழல் வந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை விடாது தொடர்ந்து பயணிங்கள். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களோட கூட இருப்பார். இறை நம்பிக்கையோடும் உங்களுடைய மன தைரியத்தோடும் தொடர்ந்து பயணிங்கள். எல்லா த தடைகளாக எந்த தடைகளாக இருந்தாலும் தகர்த்தெறிந்து விட்டு செல்லலாம் அப்படிங்கிறது தான். அந்த ஒவ்வொரு படியாக கடந்து செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி பயணம் சிறப்பாக அமையும். ஒவ்வொருத்தரும் ஒரு இலக்கை நோக்கி பயணிங்கள். அப்படிதான் உங்களுடைய இலக்கை அடைய முடியும். கண்டிப்பாக இன்றைய நேரம் கருத்துக்கள் அவ்வளவாக வரவிட்டாலும் நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய தினம் முழுக்க முழுக்க உங்களுக்காக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு காலங்கள் சிறப்பாக அமையட்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெற காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படியாக இன்றைய தினம் நிறைய நண்பர்கள் இணைந்திருக்கிறார்கள். பார்க்கக்கூடிய உறவுகள், பார்க்கக்கூடிய சொந்தங்கள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நேற்றைய தினம் எல்லாருமே வந்து இரவு பொழுதில் வந்து புத்தாண்டு பிறக்கும் வரை காத்து கொண்டிருந்திருப்பீர்கள். அதனால் நிறைய நண்பர்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் புதிய தினமாக இருக்கட்டும், புதிய காலையாக விடியலாக இருக்கட்டும், அதனால் தொடர்ந்து பயணிங்கள். சோர்ந்து விடாமல் சுறுசுறுப்பாக தொடர்ந்து பயணிக்க வேண்டும். அப்படியாகத்தான் இன்றைய தினம் இணைந்திருக்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய நேரலை முடித்துவிட்டு அலுவலகம் செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது. கண்டிப்பாக இன்றைய தினம் சிறப்பான பொழுதாக விடியட்டும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் தாராளம் தெரிவிக்கலாம். என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும், பொதுவான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கேட்கலாம். நம்ம வந்து அரசியல் சார்ந்து பயணிக்கவில்லை, jallikattu பதிவுகளாக போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பல்வேறு jallikattu பதிவுகள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நண்பர்கள், ஒருவேளை jallikattu நண்பர்கள், jallikattu ஆர்வலர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இன்றைய தினம் கீழக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை பகுதியில் jallikattu இருக்குது.
இன்றைய தினம் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பித்துவிடும். அதனால் பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக போருங்கள். அது இல்லாமல் நிறைய நண்பர்கள் வந்து நேரலையாகவும் பதிவு செய்கிறார்கள். அதனால் நம்மளை போன்ற யூடியூப் நண்பர்கள், வலைதள நண்பர்கள் நேரடியாக குறிப்பாக தமிழர் பா தமிழன் பாரம்பரியம், வினோ வீடியோகிராஃபி, ட்ரெண்டிங் தமிழன் போன்ற சேனல்கள் எல்லாம் நமக்கு வந்து நேரடியாக அங்கிருந்து பதிவு செய்கிறார்கள். பழனி வீடியோஸ் போன்ற நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஸோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இருந்தீர்கள் என்றால் நேரடியாக உங்களுடைய ஐயோ ஃபில்டர் ஆஃப் பண்ணு, கண்ணு கூசுது, கண்ணு கூசுதா அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதை வந்து ஒரு கமெண்டாக பண்ணியிருக்காப்புல, கண்ணு கூசுன்னு சொல்லியிருக்காப்புல. இன்னும் உங்களுக்காக நான் ஆஃப் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நார்மலாக போட்டுருவோம். மகிழ்ச்சிகரமாக இருக்கட்டும், வாழ்த்துக்கள். எப்பொழுது சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் நண்பருக்கு. கீதா கேலரின்னு போட்டிருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இங்கே கேட்டுக்கொண்ட இன்னைக்கு மாற்றி கொண்டாச்சு, சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இதை பதிவு பண்ணுறதுக்காக வந்திருக்காரு நண்பர், மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது காலையில். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அருமை அருமை. குறிப்பாக jallikattu பார்க்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், ஒருவேளை jallikattu இன்றைய தினம் விடுமுறையாக இருந்திருக்கும் பட்சத்தில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழக்கோட்டை பகுதியில் இன்றைய தினம் கீழக்கோட்டை என்ற ஊரில், அதாவது சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை வருடம் முழுவதும் jallikattu அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லுவாங்க. அது போன்ற இந்த முதல் நாள், வருடத்தினுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய முதல் நாளை இன்றைக்கி பார்த்திங்கன்னா கீழக்கோட்டை என்ற ஊரில் வந்து jallikattu, மிகப்பெரிய jallikattu அடுத்தடுத்த கட்டத்தில் பெரிய அளவாக பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ நேரம் கிடைக்கக்கூடிய நண்பர்கள் நேரலையில் பாருங்கள். Trending Tamilan, Mino videography, Palani videos, அது மாதிரி manvaasam Lavanya போன்ற சேனல்கள்லாம் நேரலையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாய்ப்பு கிடந்தால் பாருங்கள். நமக்கு வந்து நம்ம வெளிநாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால நேரடியாக போக முடியவில்லை. நானும் நேரடியாக தான் பார்த்து ரசிப்பேன். கண்டிப்பாக போகக்கூடிய சமயங்களில் நேரடியாக பல மஞ்சுவிரட்டுகள் வந்து நேரடியாக மக்களை சந்தித்து பல பதிவுகள் போட்டிருக்கின்றோம். வரக்கூடிய காலங்களில் நாமும் நேரடியாக களத்திற்கு சென்று பயணிக்கலாம். அதற்காக உங்களுடைய ஆர்வத்தை தாருங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சி. இன்றைய தினம் முழுக்க முழுக்க உங்களுக்காக நேரலை பார்த்து கொண்டிருக்க உறவுகளுக்காக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. கீதா கேலரி அவர்கள் வணக்கம். இதுக்கு முன்பாக நம்ம சேனலில் வந்திருக்கீங்களா? இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. எங்கேருந்து இணைகிறீர்கள்னு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய முழுமையான பேரை தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த நேரலையில் வரும்பொழுது இணைந்து பேசுவதற்கு எதுவாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்முடைய நேரம் முடிந்து விட்டது. ஏழு மணி ஆயிடுச்சு. இங்கே அலுவலகம் செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது. கண்டிப்பாக தற்பொழுது இங்கிருந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஒருவேளை நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளே, உங்களுடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய அன்புக்கும் தொடர்ந்து நீங்கள் அளிக்கக்கூடிய ஆதரவிற்கும் மிக்க நன்றி. பார்க்கலாம். இன்றைய தினம் விடைபெற நேரமாகிவிட்டது. மீண்டும் இன்றைய தினம் இரவு இல்லை மதியம் நேரங்களில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் மற்றொரு தருணத்தில் மற்றொரு நேரலைகள் சந்திப்போம். தொடர்ந்து நம்முடைய பதிவுகள் எல்லாம் பாருங்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நேற்றைய தினம் பல குரல்களில் பேசியிருந்தோம். விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமல் மற்றும் சாலமன் பாப்பையா, கிருபானந்த வாரியார், பாக்கியராஜ், சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், வினு சக்கரவர்த்தி, நம்பியார் அப்படின்ட்டு பல குரல்களில் பேசியிருக்கோம். நேற்றைய நேரலில் இருக்கும் குறும்பதிவுகளாகவும் வரும் என்று நினைக்கின்றேன். பார்க்கலாம். அப்படியாக நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் விருப்பத்திற்கேற்ப பல உரையில் பேசி பதிவுகள் வரப்போகிறது. பார்க்கலாம். நேரலை சொந்தங்கள், இன்றைய தினம் உங்களிடமிருந்து விடைபெற காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் allinallalgates. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் உலகெங்கும் வாழக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு தருணத்தில் நண்பர்களே. பார்க்கலாம். நன்றி, வணக்கம். காதல் ஒரு கீதம் கண்டேன் ஓரிடம், போனால் போனால் இருக்கும் நாள் இருக்குது, இருக்குது. காதல் ஒரு கீதம். நிறைய நேரம் உங்களோடு பயணிக்க வேண்டும் என்ற ஆசை தான். இருந்தாலும் இன்றைய தினம் அலுவலகம் செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது. அதனால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், நேரம் நேரம் கிடைக்கக்கூடிய நண்பர்கள் பல பதிவுகளும் இருக்கிறது, பல குறும்பதிவுகளும் வரும். முழுமையாக பாருங்கள். இன்றைய தினம் உங்களுடைய நேரலையிலிருந்து விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி.
நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம். மதிய நேரங்களில் வாய்ப்பு கிடைத்தாலும் சந்திப்போம். மகிழ்ச்சி. இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.